அனைவருக்கும் வணக்கம். M.G.R.-ம் தேவரும் நிகழ்ச்சியின் மூன்றாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவர் எடுக்கிற படத்தெல்லாம் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் ஒத்துக்கிறாரு. ஆனால் அவர் வந்து ஒரே ஒரு கண்டிஷன் போடுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் தம்பி சிவாஜி கணேசனை வச்சு படம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. அதற்கான காரணத்தையும் அவர் சொல்றாரு. நம்ம ரெண்டு பேரும் 1956 தாய்க்கு பின் தாரம் படம் எடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கேப்பு. இப்போ தான் நம்ம ரெண்டு பேரும் திரும்ப ஒன்று சேர்ந்துருக்கோம். நீங்கள் என்ன வச்சு படம் எடுத்துட்டு தம்பி சிவாஜி கணேசனை வச்சு படம் எடுத்தால் தேவருக்கும் எம்ஜிஆருக்கும் ஏதோ தகராறு போல் இருக்கு, அதனால தான் திரும்ப வந்து எம்ஜிஆர் விட்டுட்டு சிவாஜிகிட்ட போயிட்டாங்கன்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நீங்கள் எத்தனை படம் எடுத்தாலும் நான் அதில் நடிக்கிறேன், ஆனால் நீங்கள் தம்பி சிவாஜி கணேசனை வச்சு படம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. எம்ஜிஆரோட வார்த்தையில் இருக்கிற நியாயம் வந்து தேவருக்கு புரியுது. தேவர் ஓகேன்னு சொல்லிடுறாரு. தேவர் வந்து கடைசி வரைக்கும் சிவாஜி கணேசன் வச்சு ஒரே ஒரு படம் கூட எடுக்கலை அப்படிங்கிறத இந்த இடத்துல உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தேவர் ஓகே அப்படின்னு உடனே தாய் சொல்லை தட்டாதே படம் உருவாகிறது.
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படி.
தேவர்கிட்ட ஒரு பழக்கம் உண்டு. ஒரு படத்துக்கு பூஜை போடும்போதே அந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை சொல்லிடுவார். அதில் வந்து எந்த மாற்றமுமே இருக்காது. சொன்னால் சொன்ன தேதியில் படம் ரிலீஸ் ஆகிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து கையில் பணத்தை எடுத்துகிட்டு போய் ஆர்டிஸ்ட்டுக்கு கொடுத்துருவாரு. அவர் வந்து பெரும்பாலும் செக்கெலாம் கொடுக்கவே மாட்டார். அதே போல் அவருடைய படங்களில் அவர் வளர்த்துற மிருகங்கள்லாம் இடம்பெற மாதிரி பார்த்துப்பார். கண்டிப்பாக யானையோ சிறுத்தையோ புலியோ அவரோட படங்களில் நிச்சயமாக இருக்கும். அதுக்குன்னே பிரத்யேகமாக ஒரு சண்டை காட்சியும் வச்சிருவார். தாய் சொல்லை தட்டாதே படம் அவங்க பூஜை போடும்போதே தேவர் என்ன சொல்றாரு, 1961 தீபாவளிக்கு இந்த படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்றாரு. ஜஸ்ட் ஒரு மாதம் தான் இருக்கு. உடனே என்ன சொல்றாங்க எல்லாரும், ஒரு மாசத்துல எம்ஜிஆர் வச்சு படம் எடுக்க முடியுமா? நிச்சயமா முடியவே முடியாது. தேவர் முதல் முறையா அவர் சொன்ன வார்த்தையிலேருந்து பின்வாங்க போறாரு. ஒரு மாசத்துல எம்ஜிஆர் வச்சு படம் எடுக்கலாம் நடக்கவே நடக்காத காரியம்னு எல்லாம் பேசுறாங்க. ஆனா மக்கள் திலகம் எம்ஜிஆரோட முழு ஒத்துழைப்போட படம் 1961 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது.
பாட்டு ஒரு பாட்டு பாட்டு.
அந்த சமயத்தில் வந்து டைரக்டர் பீம் சிங் சிவாஜி கணேசன் வச்சு பாவரிசை படங்கள் எடுத்துட்டு இருந்தார். பதிபக்தி, பாகப்பிரிவினை, பாவமன்னிப்புன்னு வந்துட்டு இருந்தது. அதனால தேவர் என்ன பண்ணாரு, எம்ஜிஆர் வச்சு தாவரிசை படங்கள் தொடங்கினார். தாய் சொல்லி தட்டாதே படத்தில் வந்து எம்ஜிஆர், சரோஜாதேவி, கண்ணாம்பா, அசோகன், எம் ஆர் ராதா நடிச்சிருப்பாங்க. ஆரூர் தாஸோட வசனம், இசை KV Mahadevan, பாடல்கள் கண்ணதாசன். தேவர் பிலிம்ஸுக்கே உரித்தான அந்த விலங்குகள் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா புலிக்கும் முள்ளமணிக்கும் ஒரு சண்டை காட்சி உண்டு. தேவர் ஃபிலிம்ஸ் படம் அப்படின்னால ஒரு சென்டிமெண்ட் உண்டு.
அந்த படத்தோட பூஜை போட்டு படம் துவங்குற அன்னைக்கு வெற்றி வெற்றி நான் வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்ட்டு ஹீரோ சொல்வார். உடனே கதாநாயகி நானும் தான் வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படிம்பாங்க. இது வந்து தேவருடைய எல்லா படங்களையும் உண்டு. இந்த வசனத்தோட தான் ஒரு படமே ஃபஸ்ட்டு நாள் ஷூட்டிங்கே ஆரம்பிக்கும். இது வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த எல்லா படத்துலையுமே வரும். தேவரோட எல்லா படத்துலையுமே இது போல் ஒரு காட்சி வரும். வெற்றி வெற்றின்ட்டு எம்ஜிஆர் வந்து பேசிட்டு தான் வருவார். இந்த காட்சியோட தான் எல்லா படமும் வரும். இந்த படமும் அதே மாதிரி தான் ஆரம்பிச்சது. இந்த படத்தில் வந்து மற்ற எந்த ஒரு எம்ஜிஆர் படத்துலையும் இல்லாத ஒரு காட்சி இருக்கும். அது என்னன்னா, பொதுவாக எம்ஜிஆர் படங்கள் அப்படின்னாலே அவர் வந்து மது குடிக்க மாட்டார், புகை பிடிக்க மாட்டார், காபி டீலாம் சாப்பிட மாட்டார். அவருக்கு அந்த மாதிரி ஒரு சீன் வந்தது அப்படின்னாலே பால் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு படத்தில் தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து காஃபி குடிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். இது எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு தெரியல. படத்தில் வசனமே வரும் இந்த ஒரு படத்தில் தான். ஏன்னா பொதுவாக எல்லா படத்துலையும் என்ன பண்ணுவார், எனக்கு பால் கொடுங்க மாதிரி, இல்லாட்டா கொடுப்பேன் சார் உங்களுக்கு பால் கொண்டு வந்துருக்கேன், ஏதோ ஒன்று இந்த பால் ரிலேட்டடாக தான் வரும். இந்த ஜூஸ் இது அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. இந்த படத்தில் தான் எம்ஜிஆர் காஃபி குடிக்கிற மாதிரி ஒரு காட்சி வந்திருக்கும். அதே போல் இந்த படத்தில் பாடல்கள் எல்லாமே ஹிட்டு. KV Mahadevan இசையில் போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே, சிரித்து சிரித்து என்னை சிறையில் இட்டாய் அப்படின்ட்டு எல்லா பாடல்களுமே ஹிட்டு. படம் 100 நாட்கள் ஓடி வசூலை வாரி குவித்தது.
போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே.
1961 தீபாவளிக்கு தாய் சொல்லை தட்டாதே ரிலீஸ். ஜஸ்ட் 4 மாதம்தான். 1962 தமிழ் நியூ இயருக்கு பார்த்தா அடுத்த படத்தை ரிலீஸ் பண்ணுறார் தேவர். அது வந்து தாய் காத்த தனையன். எம்ஜிஆர் வச்சு ஜஸ்ட் 4 மாதம் கேப்பில் அடுத்த படத்தையும் ரிலீஸ் பண்ணுறாரு. இந்த படத்தில் வந்து எம்ஜிஆர், சரோஜாதேவி, கண்ணாம்பா, அசோகன், எம்.ஆர். ராதா நடிச்சிருப்பாங்க. வசனம் ஆரூர்தாஸ், இசை KV Mahadevan, Kannadasan பாடல்கள். வழக்கமான அதே காட்சி உண்டு. வெற்றி வெற்றி நான் வெற்றி அடைஞ்சிட்டேங்கிற மாதிரி ஒரு ஓப்பனிங் சீனோட படம் ஆரம்பிக்கும். அதே போல் இந்த படத்துலையும் வந்து மிருகங்களும் உண்டு. இப்படி ஒரு படத்துக்கு தேவையான எல்லா வெற்றிகரமான அம்சங்களோட இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. KV Mahadevan இசையில் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். கட்டி தங்கம் வெட்டி எடுத்து அப்படின்ட்டு எல்லா பாட்டுமே இதில், மூடி திறந்தமை இருந்தும் பார் பார் என்றன அப்படின்ட்டு எல்லா பாடல்களுமே ஹிட்டு. இந்த படமும் 100 நாள் ஓடி வெற்றி வாரி குவித்தது, வசூலை வாரி குவித்தது. அதாவது எம்ஜிஆரை வச்சு இவ்வளோ ஷார்ட் பீரியடில் படம் எடுத்த ஒரே ப்ரொடியூசர் தேவர் மட்டுமா தான் இருப்பார். ஏன்னா பொதுவாகவே சொல்லுவாங்க, எம்ஜிஆரை வச்சு படம் எடுத்தால் ரொம்ப லேட் ஆகும், ரிலீஸ் டேட்டை ரொம்ப லேட் பண்ணுவார்னு. ஆனால் எம்ஜிஆர் வந்து தேவருக்கு கொடுத்தது மாதிரி ஒரு ஒத்துழைப்பு வந்து வேற எந்த ஒரு ப்ரொடியூசருக்குமே கொடுத்ததே கிடையாது.
வெற்றி வெற்றி, நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்.
நானும் தான் வெற்றி அடைஞ்சிட்டேன்.
அந்த காலத்தில் வந்து ஒரு பேச்சுண்டு, அதாவது எம்ஜிஆர் வந்து சரித்திர படங்களுக்கு தான் லாய்க்கு, அவர் சமூக படங்களுக்கு லாய்க்கு இல்லை அப்படிம்பாங்க. இந்த பேச்சை வந்து 1956ல் தாய்க்கு பெண் தாரம் படத்தின் மூலமாக அடித்து நொறுக்கினார் தேவர். உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, எம்ஜிஆருக்கு ராஜா ட்ரெஸ் போட்டால் தான் நல்லாயிருக்கும், பேண்ட் ஷர்ட் போட்டு அவர் நடித்தா நல்லா இருக்காது அப்படிம்பாங்க. இதையும் வந்து மக்கள் திலகம் அடித்து நொறுக்கினார். 1961ல் பார்த்தீங்கன்னா திருடாதே, தாய் சொல்லை தட்டாதே, தாய் காத்த தனையின் படங்கள் மூலமாக நல்லவன் வாழ்வான், எல்லா படத்துலையும் அவர் வந்து பேண்ட் ஷர்ட் போட்டு தான் நடிப்பார். தொடர்ந்து 3 வெற்றி படங்கள். 1956ல் தாய்க்கு பின் தாரம், 1961ல் தாய் சொல்லை தட்டாதே, 1962ல் தாய் காத்த தனையன், வரிசையாக 3 வெற்றி படங்களை தேவர் ஃபிலிம்ஸுக்கு கொடுத்த எம்ஜிஆர் அடுத்த 4வது மாதமே இன்னொரு வெற்றி படத்தையும் கொடுத்தார். அது என்ன அப்படிங்கிறத நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சார்.